இப்போ அந்த வந்து மூணு
கொடுக்காம நம்ம வச்சுக்கிட்டு இருந்தா பப்ளிக் கிரீவன்ஸ் கேட்க வந்தது மாதிரி இருக்கும்.
இல்லை சார், இதுதான் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு இந்த SIR. அதில் சில நடைமுறை சிக்கல்லாம் இருக்குது. அது சம்மந்தமாக ஒரு மனு கொடுக்க சொன்னாங்க. அதனால் வந்து எங்களுக்கு
சரி. பத்திரிகையாளர்களுக்கு வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் சிறப்பு தீவிர வாக்காளர் சுருக்க பணியினை மேற்கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பணி சம்பந்தமாக எங்களுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நடைமுறையில் அது எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்த்து அதுக்கு தகுந்தாற்போல் சம்பந்தப்பட்ட மாவட்ட தேர்தல் அலுவலர்களை அணுகி அந்த குறைகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னதின் அடிப்படையில் இங்கே புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மு. பரஞ்சோதி அவர்களும், மாநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு சீனிவாசன் அவர்களும், புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் நானும், கழக அமைப்பு செயலாளர்கள் சகோதரி வளர்மதி அவர்களும் அண்ணன் மனோகரன் அவர்களும் மற்றும் கழகத்தினரெல்லாம் வந்து இன்றைக்கு மாவட்ட தேர்தல் அலுவலரை சந்தித்து சம்பந்தப்பட்ட குறைகளை சொன்னோம். மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமாகிய இங்கே திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், அவரை பொறுத்தவரை இந்த SIR சிறப்பாக நேர்மையாகவும் நியாயமாகவும் நடக்க வேண்டும் என நினைக்கிறார். அதுபடிதான் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு கீழ் இருக்கின்ற அலுவலர்களும் அதை நல்ல முறையில் பின்பற்ற மீது ஆங்காங்கே சில குறைபாடுகள் குறைகள் வந்து கொண்டிருக்கின்றன. எங்களுடைய PLA 2க்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை உடனுக்குடன் நாங்கள் சம்பந்தப்பட்ட தேர்தல் அலுவலரிடம் சொல்லுகிறோம். அதையும் நிவர்த்தி செய்வதாக மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள்.
ஒரு இது சொல்லட்டும்.
என்ன குறைன்னா
அதாவது பிஎல்ஓ அவங்க தான் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று அந்த விண்ணப்பத்தை கொடுத்து அதை ஃபில்லப் பண்ணி வாங்கணும். ஆனால் பல இடங்கள்ல சரியாக நடக்குது. ஒரு குறிப்பிட்ட சில இடங்கள்ல ஆளுங்கட்சியினருடைய அதிகாரத்தை அங்கே நிலைநிறுத்தக்கூடிய அளவிற்கு சில இடங்கள்ல வந்து அவங்க வந்து பல்கா மொத்தமாக அந்த விண்ணப்பத்தை அவங்க வாங்கிட்டு அவங்க போய் வீடு வீடாக கொடுக்குறாங்க. இதை வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதுவுமே அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காரு. அதனால எங்களுடைய PLA 2 என்று சொல்லக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்களும் அதை கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற தவறுகள் எங்கேயுமே நடக்கக்கூடாதுங்கிறக்காக தான் நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட வற்புறுத்தி கேட்டிருக்கோம்.
உங்க BLA 2 அவங்களோட போறாங்களா?
யாரோட பிஎல்ஓட சில இடங்கள்ல போறாங்க.
அந்த பிஎல்ஓ
சில இடங்கள்ல அவங்க வந்து பார்த்தா சில இடத்துல அவங்க ஏதோ ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நாங்கள் போய் சொல்ல சொல்கிறோம். இது மாதிரி நீங்கள் வீடு வீடாக தான் வரணும், நீங்கள் உட்காந்துக்கிட்டு வாக்காளர்களை வர சொல்லக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
கேள்விகள்.
149ல நடந்தா சொல்றீங்க, அதுல என்ன தவறு நடந்திருக்கு?
ஆமாங்க, பிஎல்ஓக்கள் அவங்க குறிப்பிட்ட நபர்களிடம் கொண்டு போய் அந்த எனுமரேஷன் ஃபார்ம் கணக்கீட்டு படிவத்தை வழங்குவதாக எங்களுடைய PLA 2 சொன்னதன் அடிப்படையிலே அந்த செய்தியை நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் சொல்லியிருக்கிறோம். அதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கிறது என்பதை சம்பந்தப்பட்ட அலுவலர்களை வைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் விசாரித்து நடவடிக்கை எடுக்க என்பது. எங்களை பொறுத்தவரை இந்த SIR வெற்றிகரமாக நடக்க வேண்டும். ஏனென்றால் பொதுமக்களுடைய நீண்ட நாள் கனவு இரட்டை பதிவு, இறந்தவர்கள், வெளிநாடு சென்றவர்கள், வெளியூர் சென்றவர்களால் நீக்க வேண்டும் என்பதுதான். அதைத்தான் இந்த SIR செய்கிறது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இதை எதிர்த்து, அவர்களுடைய கூட்டணி கட்சிக்காரர்கள் எதிர்த்து, ஆனால் அவர்கள் இந்த SIR தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் கிரவுண்ட் லெவலில். இதான் உண்மை.
இப்ப
கலெக்டர் என்ன உறுதி கொடுத்திருக்காரா?
கலெக்டர் செய்வாங்க, செய்வது நியாயம், நம்பிக்கை இருக்கு,
நியாயமா நடக்கும் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்துருக்காரு.
நீங்க மனுல வந்து BLA 2 இருக்கக்கூடாது, இதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க.
நம்பிக்கை இருக்கு.
அது வந்து ஒரு ஆபத்தா இருக்கிறாரா?
ஆமாங்க, அதாவது இப்போ என்னன்னா தேர்தல் கமிஷனுடைய அந்த நோட்டிபிகேஷன் படி ஒரு BLA 2 என்பவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் BLA 2 ஒரு நாளைக்கு 50 எனுமரேஷன் படிவங்களை பூர்த்தி செய்த படிவங்களை வாங்கி சம்பந்தப்பட்ட அலுவலர்களிடம் கொடுக்கலாம் என இருக்கிறது விதி. அந்த விதியின்படி பார்த்தீங்கன்னா 12 அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் இருக்கின்றன நம்முடைய தமிழ்நாட்டில். அந்த கட்சிகளிடையும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும், முரண்பாடுகள் இருக்கும், கொள்கை முரண்பாடு இருக்கும். குறிப்பாக ஒரு இப்போ ADMK சார்ந்த ஒரு வாக்காளராக இருந்தார், அவர் BLA 2 போனார்னா என்ன செய்யறது? அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் BLOவே அதை திருப்பி கலெக்ட் பண்ணி சம்பந்தப்பட்ட அலுவலர்களிடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம்.
சார், இது வந்து நேர்மையா தான் நடக்குது, நாங்க யாரையும் இன்ஃபுளுன்ஸ் பண்ணலன்னு சொல்லி அமைச்சர்.
அமைச்சருக்கு இதுக்கு சம்பந்தம்
அமைச்சர் அதிகாரிகள்ட்ட நடக்கக்கூடிய சில சிறு சிறு குறைகளை நாங்கள் எடுத்து சொல்றோம்.
தேர்தல் கமிஷன்
அவ்வளவுதான்.
நன்றி.
நன்றி.
அதை விடுங்க.
ஏதாவது செல்லு.